செய்யப்பட்ட இயக்கம்னு காவல்துறை ஒரு முட்டாள்தனமாக அயோக்கியத்தனமாக சொன்ன குற்றச்சாட்டு.
ம் ம்
அது எங்கே தடை செய்யப்பட்ட இயக்கம்?
இந்தியாவில் தடை செய்யப்பட்ட இயக்கம்.
யார் சொன்னா?
குறிப்பா சார் சார் குறிப்பா அரபு நாடுகள்லயே சில நாடுகள்ல அந்த இயக்கத்தை தடை செஞ்சிருக்கு.
அதை நிரூபிக்க சொல் சார். நீதிமன்றம் சொன்ன பிறகு எடுக்கிற நடவடிக்கையும் கூட அவர்கள் ஏதோ ஒரு பெரிய விஐபி யாரை கொண்டு வர்ற மாதிரி கைது செய்து யாரு பாதிக்கப்பட்டிருக்கானோ அவங்ககிட்ட இருந்தே இது எவ்வளவு தூரம் திமுருன்னு கேட்கிறேன். இது திமுறா இல்லையா?
நீங்க பேசுனதுல இருந்து என்ன தெரிய வருதுன்னா, ரெண்டு மதம் சம்பந்தப்பட்ட நபர்கள் வந்து மோதிக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்ததுனால அந்த இடத்துல மத கலவரம் ஏற்பட போகுது. இதை வந்து ஏன் திமுக அரசு கண்டுக்கலன்னு நீங்க கேட்குறீங்க. ஒரு நல்ல நியாயமானதான். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அண்ணா பல்கலைக்கழகம் அங்க வந்து ஒரு மூணு பேரை வந்து கைது பண்றாங்க. ஒரு ப்ரொஃபசர், அவங்களுடைய தம்பி, அவங்களுடைய புள்ளைன்னு சொல்லி மூணு பேரை கைது பண்றாங்க. அந்த விஷயத்துல எதுக்கு சார் நீங்க வந்து தலையிடவே இல்லை? ஏன்னா அந்த இடத்துல கைது செய்யப்பட்ட நபர்களும் இஸ்லாமியர்கள் தான்.
ம் நாங்க நாங்க தலையிடலைன்னு உங்களுக்கு யார் சொன்னா?
அவங்க ஒரு
மன்சூர் சுவடு மன்சூர் கைது செய்யப்பட்டதற்கு எதிர்த்து நாம கண்டன ஆர்ப்பாட்டமே கூடுவாஞ்சேரியில் நடத்தணும்.
ம் அந்த அண்ணா பல்கலைக்கழகங்கள்ல கைது செய்யப்பட்ட ப்ரொஃபஸருக்காக அவங்க கைதை எதிர்த்து ஏன் அவங்க பண்ண தப்பா தெரியல சார்?
ஆமா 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 எதிர்த்து அது நெல் நெல் இல்லைங்க நான் நான் இல்லை இல்லை
ஏன்னா காவல்துறை காவல்துறை சரியான அறிக்கை கொடுக்குறாங்க. Matru Kural நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஐக்கிய முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தின் haider ali தலைவர் அவர்களுக்கு தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வாழ்க, நல்லா இருக்கேன்.
நல்லது. சமீபத்தில் உங்களுடைய ஒரு வீடியோ ஒன்று பார்த்துருந்தோம் ஃபேஸ்புக்கில். குறிப்பாக புதுக்கோட்டை தொண்டியில் வந்து ஒரு மத கலவரம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. ஆனால் அந்த திமுக அரசு வந்து அதை கண்டுக்கலை அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு சொன்னீங்க. என்ன சார், என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க அந்த சம்பவத்தில்?
இல்லை சார், அதாவது மத மோதல்களை உண்டாக்குகின்ற மாதிரியான செய்திகளை முகநூல்களிலும் வேறு ஊடகங்களில் வந்து பரப்புகிறாங்க. இதை காவல்துறை வந்து கண்டுகொள்வதே இல்லை. புகார் கொடுத்தாலும் அந்த புகார் கொடுத்த பிறகும் கூட நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இந்த குருஜி என்பவர் மீது, அவர் பாரதிய ஜனதாவினுடைய ஆன்மீக பிரிவினுடைய மாநில செயலாளராக இருக்கார். அவர் சொந்த ஊர் புதுக்கோட்டை. இங்கே வந்து நம்புதாலையில் இருந்துக்கிட்டு மாந்திரிகம் பண்ணுவது, ஜோசியம் பார்ப்பது எப்படி இருக்கார்.
ம்
ரொம்ப வசதியோடு ரெண்டு மூணு வாகனம் வைத்துக்கிட்டு ரொம்ப வசதியோடு இருக்கார். அவர் அவருடைய முகநூலில் ரொம்ப தரக்குறைவாக இஸ்லாமிய உலமாக்களை, இமாம்களை பற்றி அவர் போடுறார். அதை பார்த்த உடனே அவங்க நடவடிக்கை எடுக்கிறாங்க பண்ணல. அது தொண்டியைச் சேர்ந்து அகமது ஃபாய்ஸ் என்பவர் புகார் கொடுக்கிறார். பதிமூணாம் தேதி புகார் கொடுக்கிறார். பதிமூணு ஆறு புகார் கொடுக்கிறார். பதினாலாம் தேதி சிஎஸ்ஆர் கொடுக்குறாங்க. அது கொடுத்த உடனே தகவல் எனக்கு சொல்கிறாங்க. நான் இங்கே உளவுத்துறைக்கு சொல்கிறேன். உளவுத்துறை என்ன சொல்கிறாங்க, நாங்கள் தகவல்கள் வந்து மாவட்ட நிர்வாகத்துக்கு அனுப்பிட்டோம், அவங்க துரித நடவடிக்கை எடுப்பாங்கன்னு சொல்கிறாங்க. எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படலை. அதுக்கு பிறகு சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் அவர் வழக்கு தொடுக்கிறார். இது மாதிரி அபாண்டமாக தரக்குறைவான விமர்சனத்தோடு இவருடைய முகநூலில் பதிவிட்டிருக்கார், இவர் மீது தக்க நடவடிக்கை எடுக்கணும். அது ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மதுரை உயர்நீதிமன்றம் நீதியரசர் புகழேந்தி அவரிடத்துல வருகிறது. பார்த்து அவர் கொதிச்சு போறார். இப்படிப்பட்டவர்களை எல்லாம் இவர்கள்தான் மத மோதல்களுக்கே காரணமானவர்கள், இவர்களையெல்லாம் உடனடியாக கைது செய்து குண்டாசில் போடணும் அப்படின்னு ஓப்பன் கோர்ட்லேயே சொல்றாரு. மீண்டும் வாய்தா கொடுத்து மீண்டும் அதையே அவர் பதிவு பண்றார். அதுக்கு பிறகுதான் கைது நடவடிக்கையே தொண்டி காவல்துறை எடுக்குது. அந்த தொண்டி காவல்துறை வந்து கைது நடவடிக்கை எடுக்கிறது கூட எடுத்த பிறகு என்ன செய்யறாங்க, போய் அவர் காரைக்காலில் இருக்காரு, அவர் கைது பண்ணி கொண்டு வராங்க. வந்து ஒரு கைதியை எப்படி நடத்த வேண்டும் என்கிற மாதிரியெல்லாம் நடத்தல அவங்க. அவர் ஒரு விஐபியாகத்தான் நடத்துறாங்க. தொண்டி பஞ்சாயத்து போர்டினுடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒருவருடைய மகனுக்கு ஃபோன் பண்ணி அவருக்கு ஒரு வாகனம் ஏற்பாடு பண்ணி கொடுங்க, நாங்கள் கொண்டு போய் கோர்ட்டில் சப்மிட் பண்ணணும், ஜெயிலில் கொண்டுட்டு போய் ஒப்படைக்கணும். அவங்கள்ட்டேருந்து வாகனம் வாங்கி அந்த வாகனத்தில் கொண்டுட்டு போய் அவர் ஒப்படைக்கப்படுகிறார். இது சாதாரணமாக ஒருவர் கைது செய்யப்பட்டால் இப்படித்தான் நடவடிக்கை எடுக்குமா காவல்துறை? காவல்துறையாகவே நடவடிக்கை எடுக்கலை. அது மட்டும் இல்லை, நீதிமன்றம் குண்டாசிலி மாறி போன்றவர்களை போடணும்னு சொல்லி இப்ப கைது செய்யப்பட்டிருக்கிறவர் அவர் ஜாமீனுக்காக திருவடானை மாஸ்டர் கோர்ட்டை அணுகினார். அங்கே அவருக்கு கிடைக்கல. அதுக்கு பிறகு அவர் Ramathapuram செஷன்ஸுக்கு போகிறாரு. அப்போ வழக்கறிஞர்கள் எல்லாம் வந்து ஸ்ட்ரைக்கில் இருக்காங்க, வேலை நிறுத்தத்தில். பிஜேபி வழக்கறிஞர்கள் மட்டும்தான். அதனால் பிஜேபி வழக்கறிஞர் அவருக்கு ஆஜரா ஆஜராகிறாங்க. இவருக்கு அந்த வா இவரே மனுதாரரே பெட்டிஷன் போட்டு வாதிடுறாரு. அங்கேயும் அவருக்கு ரிஜெக்ட் ஆகிடுது. அப்புறம் உயர்நீதிமன்றம் போகுது. உயர்நீதிமன்றத்திலையும் அது இப்போ தள்ளி வைத்திருக்கிறார்கள். அப்போ மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறாங்க?
இந்த தகவல் வந்து இங்கே இருந்தும் அனுப்பியிருக்கிறாங்க, இது மாதிரி ஃபேஸ்புக்கில் போட்டிருக்காங்க, இவர் மீது தக்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு இங்கே மத்திய உளவுத்துறையில இருந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு செய்தி அனுப்பியதாக சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு நடவடிக்கை எடுக்கல. அப்போ இது என்ன ஆகுதுன்னா, முஸ்லிம்கள் மீது என்ன வேண்டுமானாலும் யார் வேண்டுமானாலும் சொன்னால் அதை காவல்துறை கண்டுக்காது, எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டார்கள், துரும்பை கூட கிள்ள மாட்டார்கள். அது நீதிமன்றம் போனால் மட்டும்தான், நீதிமன்றம் சொன்ன பிறகு எடுக்கிற நடவடிக்கையும் கூட அவர்கள் ஏதோ ஒரு பெரிய விஐபி அவரை கொண்டு வர்ற மாதிரி கைது செய்து யாரு பாதிக்கப்பட்டிருக்கானோ அவங்ககிட்ட இருந்தே. இது எவ்வளவு ஒரு திமுருன்னு கேட்கிறேன். இது திமுறா இல்லையா?
ம்.
பாதிக்கப்பட்ட சமூகத்துக்காரன்ட்டையே ஒரு வாகனம் கொடுன்னு இந்த தொண்டி காவல் நிலைய உதவி ஆய்வாளர் தான் அவர் பொறுப்பில் இருக்கார். அவர் கேட்டு இருக்காருன்னா அப்ப அவருக்கும் இவருக்கும் என்ன டையப்பு, அவங்களுக்குள்ள என்ன உறவு? அல்லது முஸ்லீம்கள்ங்கிற காரணத்தினால இவங்களை இப்படிதான் நடத்தணும்னு முடிவு பண்ணியிருக்காங்களா? இது இங்கே நடப்பது வந்து ஸ்டாலின் ஆட்சியா அல்லது யோகி ஆட்சியா?
ம். ரைட்டு. இப்போ நீங்க பேசுனதுல இருந்து என்ன தெரிய வருதுன்னா, ரெண்டு மதம் சம்பந்தப்பட்ட நபர்கள் வந்து மோதிக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்ததுனால அந்த இடத்துல மத கலவரம் ஏற்பட போகுது. இதை வந்து ஏன் திமுக அரசு கண்டுக்கலன்னு நீங்க கேட்குறீங்க. ஒரு நல்ல நியாயமானதான். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அண்ணா பல்கலைக்கழகம் அங்க வந்து ஒரு மூணு பேரை வந்து கைது பண்றாங்க. ஒரு ப்ரொஃபசர், அவங்களுடைய தம்பி, அவங்களுடைய புள்ளன்னு சொல்லி மூணு பேர் கைது பண்றாங்க. அந்த விஷயத்துல எதுக்கு சார் நீங்க வந்து தலையிடவே இல்லை? ஏன்னா அந்த இடத்துல கைது செய்யப்பட்ட நபர்களும் இஸ்லாமியர்கள் தான்.
ம் நாங்க நாங்க தலையிடலைன்னு உங்களுக்கு யார் சொன்னா?
அவங்க ஒரு
அதுலேயே நான் சொல்லியிருக்கிறேன். அதை அந்த காணொலியிலேயே அவங்க மீது நடந்திய அயோக்கிய, நான் அதுக்காக கண் ஆர்ப்பாட்டமும் நடத்துகிறோமே.
ம் ம் எதுக்காக?
இந்த மன்சூர் சுவடு மன்சூர் கைது செய்யப்பட்டதற்கு எதிர்த்து நாம் கண்டன ஆர்ப்பாட்டமே கூடுவாஞ்சேரியில் நடத்தணும்.
ம் அந்த அண்ணா பல்கலைக்கழகங்கள்ல கைது செய்யப்பட்ட ப்ரொஃபஸருக்காக அவங்க கைதை எதிர்த்து ஏன் அவங்க பண்ண தப்பா தெரியல சார்?
ஆமா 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 எதிர்த்து.
ஏன்னா காவல்துறை காவல்துறை சரியான அறிக்கை கொடுக்குறாங்க.
அது இல்லை இல்லை இல்லைங்க, நான் நான் இல்லை இல்லை நான் என்ன கேட்குறேன், அவங்க என்ன எந்த மதத்தையாவது அவர்கள் விமர்சித்தார்களா?
ம் ம் விமர்சனம் பண்ணல.
எந்த மத தலைவர்களையாவது விமர்சித்தார்களா?
ம் இல்ல
அல்லது இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு எதிராக பேசினார்களா?
இல்ல.
அப்ப இந்தியாவிற்கு இறையாண்மைக்கு எதிராகவும் பேசவில்லை. அவர்கள் அவர்களுடைய கருத்தை சொல்லுகிறார்கள்.
ம்
ஒரு இஸ்லாமிய ஆய்வாளர் அவர். இன்னும் சொல்ல போனால் மன்சூர் வந்து மதிமுகவில் இருந்தவர்.
ஓகே.
அவர் சுவடு என்கிற பத்திரிகை நடத்துகிறார்.
ம்
அவர் மகன் தான் கௌரவ பேராசிரியர் ஒருத்தர், இன்னொருத்தர் மார்க் அறிஞர்.
இவங்க வந்து ஒரு கருத்தை சொல்றாங்க. அந்த கருத்தை சொல்லுவதற்கு உரிமை அதிகாரம் எல்லாத்துக்கும் உண்டு.
உண்டு.
இங்க பாருங்க, ராமர் ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லுகிறவர்களுக்கு மத்தியில ஒரு இஸ்லாமிய ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லுகிற உரிமை ஒரு இஸ்லாமியனுக்கு உண்டு.
ம். ம்.
ஆனா அதை அப்படி சொல்லல அவங்க. நல்லா அதையும் கவனிக்கணும்.
ம்.
அப்படி சொல்லல அவங்க.
ம்.
இங்க ஒரு இஸ்லாமிய ஆட்சி, அவர்கள் இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள் எப்படி கடைபிடிக்க வேண்டும் என்பதை பற்றியாக சொல்லுகிறார்கள்.
ஆனா அது எப்படி சொன்னார்னா, ஒரு தடை செய்யப்பட்ட இயக்கத்தினுடைய தொடர்பின் காரணமாக தான் அவர் இங்க ஆட்களை சேகரிக்கிறதா ஒரு தகவல் வந்து காவல்துறை சொன்னாங்க.
பாருங்க, காவல்துறை காவல் காவல் நான் தான் சொல்றேன், தடை செய்யப்பட்ட இயக்கம்னு காவல்துறை ஒரு முட்டாள்தனமாக அயோக்கியத்தனமாக சொன்ன குற்றச்சாட்டு.
அப்போ அது இருங்க. ம். ம். ம்.
அது எங்கே தடை செய்யப்பட்ட இயக்கம்?
இந்தியாவில் தடை செய்யப்பட்ட இயக்கம் குறிப்பா சார் சார் குறிப்பா அரபு நாடுகள்லயே சில நாடுகள்ல அந்த இயக்கத்தை தடை செஞ்சிருக்காங்க சார்.
யார் சொன்னா? அதை நிரூபிக்க சொல் சார். நான் இது அரபு நாட்டு சட்டம் இங்க இருக்கா?
ம்.
இங்க இருக்கா?
இல்ல சார்.
இது இந்தியா, இந்தியாவுடைய இறையாண்மைன்னு ஒரு இருக்கு.
ஆமா, இந்தியா. ஆமா.
நான் ஒண்ணு வேண்டாம், இந்தியாவில் தடை செய்யப்பட்ட இயக்கம் தான் விடுதலை சிறுத்தைகள், விடுதலை புலிகள்.
ம். ம். ம்.
தடை செய்யப்பட்டு இப்போதும் தடை தொடர்கிறது ஆச்சுங்களா?
ஆமா.
அப்ப விடுதலை புலிகளை பற்றியான கருத்துக்கள் இங்கே சொல்லப்படுகிறதா இல்லையா?
கண்டிப்பா.
அவருடைய நிழல் படம் நாம் தமிழர் கட்சியினுடைய எல்லா கூட்டங்களிலும் வைக்கப்படுகிறதா இல்லையா?
கண்டிப்பா.
அவரை பற்றியான புகழ்ச்சிகள் சொல்லப்படுகிறதா இல்லையா?
கண்டிப்பா.
அதெல்லாம் தப்பு சொல்லல.
தப்பு சொல்லல.
ஆனால் ஒரு தடை செய்யப்பட்ட இயக்கத்தை பற்றியான இங்கே அவர்கள் அதை தடை செய்யப்பட்ட தப்புன்னு சொல்லலாம், சொல்லுகிறார்கள்.
ம்.
அந்த இயக்கத்துக்கு ஆதரவாக பேசுகிறார்கள். ஆனால் இது ஒரு தடை செய்யப்பட்ட இயக்கம் அல்ல.
ம்.
நல்லா புரிஞ்சுக்கிறணும். இந்த இயக்கம் அரபு நாடுகளில் தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஏன் அரபு நாடுகளில் தடை செய்யப்பட்டிருக்கிறது?
ம்.
அரபு நாடுகளில் வந்து மன்னராட்சி நடக்கிறது. அங்கே வந்து இஸ்லாமிய ஆட்சி வந்து மன்னராட்சிக்கு எதிரானது.
ம்.
நல்லா புரிஞ்சுக்கிறணும். அப்ப இஸ்லாமிய கருத்துக்களை உங்களுக்கு எதிராக சொல்லும் பொழுது அவர்கள் நிச்சயமாக அதை தடை செய்யத்தான் செய்வார்கள். அங்கே புரட்சி வந்துரும்னு பயம். இப்ப ஒண்ணும் வேண்டாம், நீங்க வந்து நம்ம லிபியாவில் வந்து கடாஃபியை கொன்னாங்க. கடாஃபி எவ்வளவு நல்ல விஷயங்களை அங்கே செய்திருந்தார் தெரியுமா? அமெரிக்காவினுடைய ஏற்பாட்டில் அவர் கொல்லப்பட்டார் கடாஃபி. கடாஃபி ஆட்சி காலத்தில் வந்து யாருக்கு ரேஷன் வந்து அவர்களுடைய உணவு பொருட்கள் அத்தனையும் அவங்களுக்கு வந்து வந்துடும். மின்சாரம் free, ration free, education free, இன்னும் சொல்லுகிறேன், உங்க வண்டி டயரு பஞ்சர் ஆயிடுச்சு வச்சிங்களேன், நீங்க பஞ்சர் கடையில் கொண்டு நிறுத்தி நீங்க அதை உங்களுடைய இங்க இருக்கிற ஆதார் கார்டு மாதிரி அவங்களுக்கு ஒரு கார்டு இருக்கு, அந்த கார்டு நம்பரை கொடுத்துட்டா அவன் பஞ்சர் பண்ணி கொடுத்துருவான், அது ஃப்ரீ, எல்லாமே ஃப்ரீ. எங்க லிபியாவில் இன்றைக்கு அவர்கள் திண்டாடுகிறார்கள் ஆச்சுங்களா. அதுபோன்று இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் மன்னராட்சி முறையில் தான் இப்போ பாருங்களேன், ஜோர்டான்ல யாரு மன்னராட்சி, சவுதியில யாரு மன்னராட்சி, குவைத்தில் இங்கே, கத்தர் இங்கே, அரபு யூஏ எல்லாம் மன்னராட்சி. அப்ப அது மன்னராட்சிக்கு எதிரான கருத்துக்கள், அது இஸ்லாமிய கருத்துக்கள், நல்லா புரிஞ்சுக்கிறேன். அதனால அந்த இயக்கத்தை அவர்கள் தடை செய்திருக்கிறார்கள்.
ம்
அமெரிக்காவில் தடை செய்ய சொன்னார்கள், முடியாதுட்டான். இது வந்து அவங்களுடைய ரைட்ஸு, அவங்க எப்படி தடை செய்ய முடியும் அப்படின்ட்டான். இந்தியாவிலும் தடை செய்யப்பட்ட படவில்லை ஆச்சுங்களா. இதனுடைய முழு நோக்கமே கிலாபத். கிலாபத்னா என்ன? ஒரு இஸ்லாமிய தலைமை. இஸ்லாமிய இந்த கிலாபத்தை பற்றி நம்முடைய தேசத்தந்தை அண்ணல் காந்தியடிகள் அவர்கள் மிக கிலாகிச்சு சொல்லுகிறார். கிலாபத் இயக்கத்தினுடைய தலைவர்களாக இருந்த அன்றைக்கு ali சகோதரர்களை சொல் பார்த்து சொல்லுகிறார், இவர்கள் இருவரும் என்னுடைய இரு தோள்பட்டையில் உள்ள சிங்கங்கள் என்று சொல்லுகிறார். அவர்களோடு இணைந்து சுதந்திர போராட்டத்திலே கலந்து கொண்டார்கள் ஆச்சுங்களா. அப்ப கிலாபத்து இன்றைக்கு முஸ்லிம்களுக்கு தலைமை இல்லை, அதனால ஒரு கிலாபத்து வர வேண்டும் என்று ஒவ்வொரு முஸ்லீமும் விரும்ப, நானும் விரும்புறேன், அது ஒவ்வொரு முஸ்லீமும் விரும்புகிறார்கள்.
ம் பாகிஸ்தான்
உலகளாவிய அளவில் ஒரு தலைமை வேண்டும். இங்கே இப்ப கத்தோலிக்கர்களுக்கு போப்பு இருக்கிறார், அப்படி அந்த சமூகத்துக்கு இருக்கிற மாதிரியாக இங்கே முஸ்லீம்களுக்கு இல்லை, அது வேண்டும் என்று கேட்கிறோம் ஆச்சுங்களா. அந்த தான் குரலாக இவர் சொல்லுகிறாரே தவிர இவர் வந்து இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு எதிராக சொல்லல. நல்லா புரிஞ்சுக்கிறணும். அவர் இந்த இயக்கம் இந்தியாவில் தடை செய்யப்பட்ட இயக்கம் அல்ல.
ரைட்டு சார்.
சிம்மோ பிஎஃப்ஐயோ அவைகள் தவறு செய்த இயக்கங்கள் அல்ல, ஆனாலும் அவைகள் தடை செய்யப்பட்ட இயக்கம்.
ம்
அந்த இயக்கங்கள் போன்று இந்த இயக்கம் தடை செய்யப்பட்ட இயக்கம் அல்ல.
ரைட்.